Friends, welcome to my channel A K S Bright. நான் உங்கள் ஏகேஎஸ். நாம் இந்த வீடியோவில் எஸ்பிஓவில் மைக்ரோ டாஸ்க்கு Instragram எப்படி யூஸ் பண்ணி நம்ம போடுறது, ஷேர்சாட் எப்படி யூஸ் பண்ணி போடுறது, ஆல்ரெடி நம்ம ஃபேஸ்புக்கை யூஸ் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் வேணால் என்னோடய சேனலை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதில் ஃபேஸ்புக்கில் எப்படி நம்ம வீடியோ போடுற போஸ்ட்டு போடுறதுன்றது இருக்கும். இப்போ நான் Instagramல எப்படி போஸ்ட் போடுறதுன்றதை இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். க க கேர்ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஆஸ் யூஷுவல் மாதிரி நம்ம எஸ்பிஓ லாகின் பண்ணிக்கணும், ஓகேங்களா? ஸோ லாகின் பண்ணிக்கிட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஃபேஸ் அமேசான் ப்ராடக்ட்டை வந்து நம்ம Instagram மூலமாக போஸ்ட் போட போகிறோம். ஸோ அமேசான் ப்ராடக்ட்குள்ளே போய் ஏதோ ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிடணும். செலக்ட் பண்ணி அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபோட்டோ இதில் போய்டுனா கேலரிக்குள்ளே போய்டும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் இன்ஸ்டா Instagramல போஸ்ட் போட போகிறீங்கன்னா Instagram உங்கள் ஒரு இமெயில் ஐடி மூலயமா லாகின் சைன்அப் பண்ணிக்கணும். Instagram ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஒரு மெயில் ஐடி மூலயமா சைன்அப் பண்ணி உள்ளே வந்துடுங்க, ஓகேவா? ஸோ நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கிறது கேலரியில் ஸ்டோர் ஆகிடும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம Instagramமை ஓப்பன் பண்ணிடணும். இப்போ Instagram இருக்குது இல்லைங்களா, அந்த ஐக்கானை கிளிக் பண்ணினா Instagram open ஆகிடும். அதில் கீழே பார்த்தீங்கன்னா சிலவங்களுக்கு கீழே இருக்கும், சிலவங்களுக்கு மேலே மெனுஸ் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ஹோமு, சர்ச்சு, ப்ளஸ்ன்னு இருக்குது பாருங்கள். அந்த ப்ளஸ் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளஸ் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா இதில் என்னென்ன கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள் option, post, story, reel, live. So நம்ம என்ன பண்ண போகிறோம், போஸ்ட்டு தான் போட போகிறோம். ஸோ அதனால் போஸ்ட்டுன்ற ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். போஸ்ட்டு ஆப்ஷன் சூஸ் பண்ணோன்னே இந்த நியூ போஸ்ட்டு நெக்ஸ்ட்னு ஆப்ஷன் வருது இல்லையா. இப்போ நான் ஏதோ ஒரு போஸ்ட்டு நான் சும்மா உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இப்போ ஒரு போஸ்ட்டை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இஷ்யூனால் அப்படி சொல்லுவோம். ஸோ போஸ்ட்டை சூஸ் பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டுன்ற ஒரு ஆப்ஷன் மேலே இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு இப்போ write a caption or add a post அப்படின்னு ஒரு கீழே இருக்கு இல்லைங்களா. ஸோ அந்த போஸ்ட்டை இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ நான் கேலரியில் இருக்க போஸ்ட் சும்மா சாதாரணமாக ஒரு போஸ்ட்டை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அமேசான் போஸ்ட்டை சூஸ் பண்ணிக்கணும். அந்த அமேசான் போஸ்ட்டை சூஸ் பண்ணிக்கிட்டு இங்கே write a caption or or add a போ போஸ்ட்னு இருக்கு இல்லையா. ஸோ அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ப்ராடக்ட்டுக்கான டைட்டிலை கொடுத்துடணும். அந்த ப்ராடக்ட்டை நீங்கள் என்ன ப்ராடக்ட்டை போஸ்ட் பண்ண போகிறீங்களோ அந்த ப்ராடக்டான டைட்டில் இருக்கும் இல்லையா, அதை காப்பி பண்ணி இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட்டுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன்ஸை கொடுத்துடுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதில் என்ன கொடுத்துருக்காங்க, டேக் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த டேக் ஹேஷ் டேக் வந்து காப்பி பண்ணிக்கணும். அந்த காப்பி பண்ணி பேஸ்ட் இதில் வந்து பேஸ்ட் பண்ணிடணும், ஓகேவா? பேஸ்ட் பண்ணிவிட்டு ஷேர்.
இப்போ ஷேர் ஆயிடுச்சிங்களா நான் போட்ட போஸ்ட்டு. இந்த ஷேர் லிங்க், இந்த லிங்க் இது ரைட் சைட் சைடில் உள்ள த்ரீ லிங்க்ஸ் இருக்கு இல்லையா, த்ரீ டாட் இருக்குல்ல, அதை காப்பி பண்ணிவிட்டு ஷேரிய லிங்க்குன்னு இருக்குது, அதை நீங்கள் காப்பி பண்ணிக்கணும். ஷேரிய லிங்க்குன்றதை காப்பி பண்ணிக்கிட்டு நம்ம எதில் வந்து அந்த லிங்கை பேஸ்ட் பண்ண போகிறோம், நம்ம நம்ம டாஸ்கில் உள்ளதில் வந்து பேஸ்ட் பண்ண போகிறோம். அந்த யூஆர்எல் வந்து டாஸ்கில் உள்ள வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்க வேண்டியதுதான். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து Instagramமில் போஸ்ட் போடணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்போர்ட் பண்ணுங்கள் என்னோடய சேனலை வளர்ச்சிக்கு. பாய் உங்கள் ஏகேஎஸ்.